வணக்கம் நண்பர்களே, குருவர் ராசிநாதனா கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதங்கள்ல அடுத்த அமாவாசை வர வரைக்குமே எந்த மாதிரியான பலன்கள் உங்க வாழ்க்கையில பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசிக்காரங்க நீதி, நேர்மை இந்த மாதிரியான பண்பு கொண்டு நல்லொழுக்கம் கொண்டவங்களா இருப்பீங்க. உயர்ந்த அந்தஸ்து, பதவி, செல்வாக்கம் இது எல்லாமே உங்களுடைய உழைப்பின் மூலமே உங்க வாழ்க்கையில பெற முடியும். அதே மாதிரி நட்புங்கிறது உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கும். தங்களுடைய கல்வி, அறிவு திறமையால உயர்ந்த பதவி, அரசாங்கத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். அதிகாரங்களோடையும் அந்தஸ்தோடையும் இருக்கவங்களோட நபர்களோட பழக்கங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். பிறருடைய குற்றங்களை குணங்களை வெகு எளிதில் கண்டுகொள்வீங்க. செல்வம், செல்வாக்கு இது எல்லாமே திகழணும்னா, அதிர்ஷ்டம் தேடி வரணும்னா உங்க வாழ்க்கை முழுவதும் தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வாராகி அம்மனை பஞ்சமி நாட்களில் வழிபட்டு வந்தீங்கன்னாலும் பல விதங்களிலும் நன்மை அதிகரிக்கும். மேலும் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா, இல்லைன்னா ஜோதிட ரீதியா தெரிந்து கொள்றது மூலமா கூட அந்த விஷயங்கள்ல சிறப்பான ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியதான் தனுசு ராசி. தனுசு ராசி ராசி அதிபதியா குரு பகவானே இருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி நீங்க எப்போதும் போக மாட்டீங்க. குணம் தான் உங்களுக்கு எப்போதும் முக்கியமா இருக்கும். தனுசு ராசியில பிறந்தவங்க உயரமான உடலமைப்பை கொண்டிருப்பீங்க. நீங்க நடக்கிறப்போ ஒரு பக்கம் சாஞ்சது மாதிரி தான் நடப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க சிறந்த ஆற்றல் என்னன்னா எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்ககிட்ட இருக்கும். அனைவராலும் ஈர்க்கக்கூடிய தோற்றம் கொண்ட தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டா அதை முடிக்காம இருக்க மாட்டீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொள்ற குணங்கிறது கொஞ்சம் இருக்கும். பொதுவாகவே எல்லா விஷயங்களையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னா பாத உடையவங்களுக்கு கிரக நிலைன்னு பாக்குறப்ப தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், பஞ்சம ஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல கேதுன்னு கிரக நிலைகள் காணப்படுது. இப்படி இருக்கக்கூடிய கிரகநிலை காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி பலன் ஏற்படுதுன்னா, நேர்மையான போக்கால நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் ஏற்படும். நல்ல யோகமான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். பண வரத்து அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்துகிட்டே தான் இருக்குது. சொத்து சம்பந்தமான காரிய அனுகூலங்கிறது இந்த மாசத்துல ஏற்படும். நண்பர்கள் மூலமா கூட எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களோட நட்பு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கணும்னா தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படுறது அவசியம். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புறப்ப கவனமா இருங்க.
உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதா தான் இருக்கும். அலுவலக வேலையை உடனே முடிக்காம இழுபறியா இருந்துட்டு அந்த நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். நல்ல பேர் எடுக்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரும் காலங்களில் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் கூட உங்க சொல்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்க மனசுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமா நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு மத்தவங்களோட பொறுப்புகளை நீங்க ஏற்கிறத மட்டும் தவிர்த்துட்டா இந்த மாதங்கள் உங்களுக்கு அற்புதமான மாதமா தான் அமையும். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சவால்களை செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. சுவாரஸ்யமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில இந்த மாதங்கள்ல ஏற்படலாம். உங்க திறமைய மத்தவங்க கிட்ட எடுத்து காட்டுறது மூலமா நல்ல வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம்னா அதிக கவனத்தோடையும் பொறுப்போடையும் கையாள வேண்டிய மாதமாகவும் இருக்குது. மேலிடத்துல இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். நீங்க செஞ்ச வேலையை மத்தவங்க செஞ்சதா கூறி மத்தவங்க நல்ல பேர் எடுத்துட்டு போயிருவாங்க. அதனால இந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கங்க. மாணவர்களா இருக்கிறவங்க மத்தவங்கள அனுசரிச்சு போகிறது நல்லது. கல்வியில திருப்திங்கிறது உண்டாகும். விளையாட்டுல ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்பும் எதுலையுமே நீங்க கவனமா இருந்துட்டா வெற்றிங்கிறது கிடைக்கும். பெரியவங்களோட நல்ல பேர் எடுத்து மகிழ்ச்சி காணக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல பெற போறீங்க. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழில் வியாபாரத்துல போட்டிகள் குறையக்கூடிய வாய்ப்பும் பண வரத்துங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. புதிய நபர்களோட அறிமுகங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த குழப்பம் நீங்கும். உறவினர்களோட வருகைங்கிறது இருக்கும். குடும்ப செலவு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் வெளியூர் பயணங்களின் போது நீங்க கவனமா இருந்துட்டு வர்றது அவசியம். அதே மாதிரி பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் அடுத்தவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறப்ப ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவு எடுத்துறது நல்லது. பண வரத்து கூட திருப்தி தரக்கூடிய வகையில தான் இந்த மாசம் அமையும். வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. புதிய நபர்களோட எச்சரிக்கையா பழகுங்க. உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் வீண் அலைச்சலை குறைச்சிக்கிட்டு வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. பெரியவங்களோட உதவி, ஆசீர்வாதம் இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். மனசுல தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய காலமா இருக்குது. துணிச்சலோட எந்த காரியத்திலும் ஈடுபட்டு சாதனமான சூழ்நிலையை பெற போறீங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வர்றதும் அர்ச்சனை செஞ்சு வணங்கிட்டு வர்றதும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் உண்டாகிறதோடு மட்டும் இல்லாம மனசுல தைரியமும் பிறக்கும். அதே மாதிரி இந்த மாதங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படுறது வியாழக்கிழமைகளும் வெள்ளிக்கிழமைகளும். அதே மாதிரி மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதங்கள்ல எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய வகையில நீங்க பலவிதமான பலன்களை பெற போறீங்க.
ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, வரவு மாதிரி செலவும் கொஞ்சம் இந்த மாசத்துல இருக்கும். வெளியூர் பயணங்களால கொஞ்சம் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் கவலைங்கிறது மனசுல ஏற்படும். எதிர்ப்புகளை சமாளிக்கிறப்ப கவனமா இருங்க. தொழில், வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் செலவுங்கிறது கூடுதலாக தான் இருக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்களா இருந்தா முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படலாம். வியாபாரம் தொடர்பான முயற்சி வீண் முயற்சியா இருந்தாலுமே பின்னாடி அதற்கான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா கூடுதல் வேலைச்சுமங்கிறது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். எப்படியும் செஞ்சு முடிச்சு நல்ல பேருங்கிறத இந்த மாசத்துல வாங்கிடுவீங்க. அதே மாதிரி குடும்ப நிலையில நல்ல நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நல்ல காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் மனசுல நிம்மதி இது எல்லாமே உங்க குடும்ப சூழ்நிலையில ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பத்தின கவலை இருந்துட்டு வந்த சூழ்நிலையெல்லாம் மாறும். குழந்தைகள் மகிழ்ச்சியா இருப்பீங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவுங்கிறது கிடைக்கும். உறவினர்களோட வருகையும் அவங்களால உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவும் கொஞ்சம் இருக்கலாம். கவனமா இருங்க. முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி வெற்றி அடையும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அலைச்சலும் இருக்கும். ஆனா கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாய்ங்கிறது இந்த மாசத்துல பெற முடியும். புதிய ஒப்பந்தம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு மேற்பட்டவங்களோட ஆலோசனை செய்யறது நல்லது. அரசியல இருக்கிறவங்களா இருந்தா நல்ல பேர் எடுக்கிறதுக்கு உண்டான சூழல்ங்கிறது உருவாகும். எதிர்பார்த்த பதவி வந்து சேரக்கூடிய காலமாகும். நல்ல நிலைக்கு உயர்த்தக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுது. மாணவர்களா இருந்தா வழக்கத்தை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது நல்லது. விளையாட்டுகள்ல கவனம் செலுத்துறது தவிர்த்துட்டு வந்தா போதும். மேலுமே நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதங்கள்ல முயற்சிகள் எல்லாமே சுப காரியங்களோட தங்கு தடை இல்லாம நடக்கும். குழந்தை பாக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் பெற போறீங்க. புதுசா வீடு, மனை இந்த மாதிரியெல்லாம் வாங்கும்போது கவனமா இருந்துக்கங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிச்சு வாங்குறதா நல்லது. அதே சமயங்கள்ல மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு இது எல்லாமே இந்த மாசத்துல அதிகரிக்கும். முயற்சிகள்ல சின்ன சின்ன தடை வந்தாலும் அது வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் உங்களை பத்தி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு அனுசரணையா நடந்துக்குவாங்க. தடைகளை எல்லாமே முறியடிச்சு காரிய வெற்றிங்கிறது பார்ப்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். திருமணம் மாதிரி சுப நிகழ்ச்சிக்கான முயற்சிகள் இனிதே நடக்கக்கூடிய வாய்ப்பும் நல்ல வரனா கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைய போகுது. குழந்தை பாக்கியங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் மூலமா அனுகூலமான பலனை பெற போறீங்க. உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் உடல்நல பொறுத்த வரைக்கும் சிறப்பாக தான் இருக்குது. இந்த சளி, இந்த மார்பு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். உடன் பணி செய்யறவங்க மேலதிகாரிகளோட நல்ல பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். கூடவே சம்பள உயர்வுங்கிறது இந்த மாசம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருப்பாங்க. வேலை இல்லாம தவிச்சுங்கிறவங்களுக்கு தகுந்த சம்பளத்தோட சிறந்த வேலை கிடைக்கும். அதே மாதிரி நீங்க சனீஸ்வரங்களோட சோத்திரங்களை சொல்லி நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி சனி பகவானை வழிபடுறதால துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில இன்பங்கள் உண்டாகும்.
மேலும் தனுசு ராசி அன்பர்கள் கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்க எதிரிகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. உங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கக்கூடியவங்க உங்க சுற்றி இருப்பாங்க. உங்க வேலையை சரியா திட்டமிட்டு செய்யறது இந்த காலத்துல அவசியம். வேலையை சரியான நேரத்துல முடிக்க பாருங்க. உடல்நல பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இந்த மாசத்துல இருக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. தோல் வியாதி, அதே மாதிரி சரும பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி அன்பர்கள் மொத்தத்துல குரு பகவானை வணங்கிட்டு வரதும் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் இந்த காலகட்டங்கள்ல நன்மை அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.